பூரிக்கு தொட்டுக்கொள்ள ஒரு சுவையான side dish.
Welcome to Mallika Badrinath veetu samayal. நம்ம எப்பவும் பூரி சப்பாத்தி செஞ்சால் எப்படி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சைட் டிஷ் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதுலேயே இன்னும் கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி ரொம்ப டேஸ்டியாக இருந்த ஒரு கிரேவியை ஷேர் பண்ணிக்கிறேங்க. இது பச்சை பயிறு கீரை சப்ஜி, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள்.
பச்சை பயிறு கீரை சப்ஜி செய்ய தேவையான பொருட்கள். முழு பச்சை பயிறு தேவையான அளவு எடுத்துகிட்டு முதல் நாள் ராத்திரியே ஊற வச்சுக்கணும். மறுநாள் காலையில் ப்ரெஷர் குக்கரில் தண்ணி ஊற்றிட்டு அதில் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு பொடியாக அரிஞ்ச கீரை, நம்ம 2 கைப்பிடி அளவுக்கு கீரையை இப்போ அரிஞ்சது சேர்த்துருக்கேன். இதை சேர்த்துட்டு ப்ரெஷர் குக்கரில் ஒன்றாவே 2 விசில் இல்லைன்னா 3 விசில் நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். முதல்லலாம் ஒரு விசிலே வேகும், ஆனால் இப்போல்லாம் 2 விசில் வருது. அந்த நீங்கள் வாங்குகிற பச்சை பயிரினுடைய தன்மைக்கு தகுந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பயிர் வந்து நல்லா சாஃப்டாக வெந்திருக்கணும், அவ்வளோதான். அரைப்பதற்கு தேவையான சாமான்கள்: பெரிய வெங்காயம், அதாவது மீடியம் சைஸாக இருந்தால் 2 எடுத்துக்கலாம், அதை அரிஞ்சு வச்சுருக்கேன். அதோட பூண்டு பல் 6 பல், கொத்தமல்லி தழை கைப்பிடி அளவு, தகுந்த அளவு உப்பு, கொஞ்சமாக சர்க்கரை, இங்கே நாட்டு சர்க்கரை வச்சுருக்கேன், மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா தூள், இது எல்லாமே ஒன்றா சேர்த்துட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். தாளிப்பதற்கு தேவையான அளவு சீரகம், தக்காளி பழம் பெருசாக இருக்கிறது 1, வதக்க தேவைப்படும் அளவு எண்ணெய். ஒரு மிக்சி ஜாரில் வெங்காயம் கட் பண்ணது சேர்த்துக்கலாம். இதோட பூண்டு, கொத்தமல்லி தழை, தகுந்த அளவு உப்பு, மஞ்சள் தூள், சர்க்கரை. இது நான் வந்து ப்ரௌன் கலரில் இருக்கிற சர்க்கரை, அன்ப்ளீச் சுகர் எடுத்திருக்கேன். இது ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். கரம் மசாலா பவுடர் 1 டீஸ்பூன், தனியாத்தூள், காஷ்மீரி சில்லி பவுடர் நமக்கு தேவையான அளவு. இதோட இந்த தக்காளியும் சேர்த்துடலாம். சேர்த்த பிறகு இப்போ தண்ணி விடாமல் இதில் வெங்காயம் தக்காளியில் இருக்கிற மாய்ஸ்சர்லேயே இதை அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி ஒரு கோர்ஸான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணுங்க, தண்ணி சேர்க்காம. அதில் இருக்கிற மாய்ஸ்சர்லேயே பார்த்திங்கன்னா இது அரைப்பட்டுடுச்சு. இப்போது எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. ஒரு வாணலியில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடான பிறகு கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ சீரகம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. அரைச்ச விழுதை சேர்த்துக்கலாம். இதில் பச்சை வாடை நீங்கிற அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணிக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 5 மினிட்ஸ் ஆகுங்க.
அப்பப்போ நம்ம கலந்து விட்டுட்டு ஒரு நல்ல வாசனை வர வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கலாம்.
இப்போ அதில் இருக்கிற மாய்ச்சர் பார்த்திங்கன்னா நல்லா எவாப்ரேட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம கைவிடாமல் நல்லா கலந்து விடணும். ஒரு நல்ல வாசனை வரும், அதே நேரம் கொஞ்சம் பளபளப்பு வரும். நான் எண்ணெய் குறைவாக தான் எப்பவும் விடுவேங்க. நீங்கள் வேணும்னா கொஞ்சம் கூடுதல் எண்ணெய் விட்டுக்கலாம். அப்போ உங்களுக்கு பார்க்குறதுக்கு வந்து கொஞ்சம் நல்லா ஆயிலி இருக்கிற மாதிரி தெரியும். இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜ் பார்த்திங்கன்னா இந்த பளபளப்பு வந்துருச்சு, திக்னஸ் வந்துருச்சு. நம்ம ஆல்ரெடி வேக வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை தண்ணியோடு அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதை வேக வச்சதை இதில் சேர்த்துடுறான். வேக வச்ச தண்ணி இருந்ததுனாக்கா அதோடு சேர்த்துருங்க. மிக்சி கழுவின தண்ணி இருந்தாக்கா அதையும் இப்போ இதில் சேர்த்துடலாம்.
நமக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி முதலையே ஊற்றிக்கலாங்க. கொஞ்சம் நேரம் பாயில் ஆகணும். கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிச்சிட்ருக்கு. இன்னும் ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் வச்சுட்டு எடுத்துலாங்க. இது பூரிக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. தகுந்த தண்ணி ஊற்றிட்டு நம்ம வேக வைக்கணுங்க. இந்த திக்னஸ் பார்த்துக்கோங்க. இப்போ இது நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் இறக்கி வச்சிடலாம். பொட்டுக்கடல சப்ஜி தயார். இதை வந்து கீரை பயறு தரிவாலான்னு கூட சொல்லலாங்க. ஏன்னா இதுவும் தரிவாலா மாதிரியே தான். ஆனால் இந்த காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். பச்சை பயிறு கீரை சப்ஜி ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து பச்சை பயிறு Keerai Dhariwalaன்னு கூட சொல்லலாங்க. இது செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதே நேரம் இதில் பார்த்திங்கன்னா ஹெல்த் பெனிஃபிட்ஸும் கூடுதலாக கிடைக்கும். ஏன்னா பச்சை பயிரில் நம்மளுக்கு முக்கியமான ப்ரோட்டீன்லேருந்து ஃபைபர்லேருந்து நிறையா தாது உப்புக்கள்லேருந்து விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் எல்லாமே கிடைக்கும். அதே மாதிரி கீரையில் பார்த்திங்கன்னா விட்டமின் ஏலேருந்து கால்சியம்லேருந்து அயன்லேருந்து எல்லாமே கிடைக்கும். அதே நேரம் இந்த ரெண்டு காம்பினேஷன் பார்த்திங்கன்னா எப்போவுமே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.
பூரிக்கு தொட்டுக்கலை ஆரோக்கியம் தரும், அதே நேரம் ரொம்ப டேஸ்டியாக இருக்கிற ஒரு சப்ஜி தயார். ட்ரை பண்ணி பாருங்கள்.